குதிகால் வலி ப்ராப்ளத்தில் உள்ளவங்களுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மருத்துவ முறையை பயன்படுத்தி பாருங்கள்.
அப்படியே காலை.
இது பாட்டி வைத்திய முறை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மருத்துவ முறை. இந்த பாட்டி வைத்திய முறையில் குதிகால் வலிக்கு நம்ம சொல்லக்கூடிய மருத்துவத்தை முறையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுமார் ஒரு 10 ஆண்டுகள் வரலுமே இந்த குதிகால் வலி 10-20 ஆண்டுகளாக இருந்தாலும் நீங்கள் எத்தனையோ மருந்துகளை வாங்கி வாங்கி பயன்படுத்தி இருந்து பயன்படுத்தும் பொழுது குதிகால் வலி போகிற மாதிரியும் மற்ற நேரங்களில் குதிகால் வலி வந்துடுறதும் குதிகாலில் வந்து வாதம்ங்கிற ஒரு நீர் சேர்ந்து குதிகாலில் வந்து அதீதமான ஒரு வலியை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். யாராவது காலை நல்லா நைட்டில் நல்லா அமுத்தி விட்டுக்கிட்டே இருந்தால் தூக்கம் வருங்கிற மாதிரி ஆகிடுவாங்க. அது இல்லாமல் அடிப்பாதத்தில் பயங்கரமான வலி எந்நேரமும் இருக்கும். ஒரு சிலருக்கு குத்தல் இருக்கும், ஒரு சிலருக்கு பாத எரிச்சலாகவே இருக்கும். இப்படி வாதம் சார்ந்த 80 வகையான வாதம் சார்ந்து குதிகால் வலியில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் உடம்புல வந்து வாத நோய், அதாவது வாதம்னா இப்போ உங்களுக்கு கைகால் இழுப்பு, ஜன்னி, அந்த மாதிரி காக்கா வலிப்பு, இது எல்லாமே வாத நோய்களில் வர்றது தான். அந்த வாத நோய்கள்லையே இந்த வாத நோய் வந்து குதிகாலில் வந்து கீழ் குதிகால் நோய் வந்து வாதத்தில் வந்து நீரை சேர்த்து குதிகாலில் கொண்டு வந்து தங்க வச்சிடுறதுனால அந்த பகுதியில் அதீதமாக வலி இருக்கும். இப்படி இந்த குதிகால் வலி வர்றதுக்கு உண்டான வாத நீரை குதிகாலில் நம்ம அகற்றிட்டோம்னா எப்போவுமே குதிகால் வலி வராது. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணுன்னா, நீங்கள் வெள்ளை இருக்கன் அதோட பழுப்பு இலையை ஒரு 8 இலையை பறிக்கணும். நல்லா புரிஞ்சுங்க. வெள்ளை இருக்கனோட பழுப்பு இலை 8, அதை பறித்து நல்லா ஒரு செங்கக்கல்லை வெட்ட வெளியில் நல்லா ஒரு விறகு கட்டை போட்டு சூடு பண்ணி கால் நல்லா சூடு பொறுக்கிற அளவுக்கு 8 இலையை ஒன்றா அடுக்கிட்டு அந்த அடுக்குன இலைக்கு மேலே உங்கள் குதிகாலில் எங்கே வலி இருக்கோ அந்த பகுதியில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு இலையாக நீங்கள் எடுத்து எடுத்து மாற்றிட்டு கடைசி ஒரு இலை இருக்க வரலும் நீங்கள் உங்கள் காலை அதில் வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா குதிகால் வலி உங்களுக்கு ஆயுசு இருக்காது. குதிகால் வாதத்துக்கு இதுதான் ஒரு அற்புதமான பாட்டி வைத்திய முறை. இதை பயன்படுத்தி பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.